அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை இன்று இரவு என்னென்ன மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், வளத்தி அடுத்த எட்டித்தாங்கல். ஏகாத்தம்மன் கட்டைக்கூத்து, திருவலம் அடுத்த 66 புத்தூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், வளத்தி அடுத்த வளத்திலேயே தனகாத்தம்மன் ஆலயம் அப்படிங்கிற இடத்துல நம்ம தனுஷ் நாடக மன்றத்திற்கு நாடகம். வடையிலுப்பை பரணி நாடக மன்றம், சின்ன கொழப்பலூர் அடுத்த கோழி புலியூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், அவலூர்பேட்டை அடுத்த ஆரியங்குப்பம். செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், வந்தவாசி டு திருமணி அடுத்த ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில் உற்சவம் நிகழ்ச்சியில இன்னைக்கு வாணி நாடக மன்றத்திற்கு நாடகம். ஆரணி நந்தினி நாடக மன்றம், நாயுடுமங்கலம் அடுத்த எம்மன் பாளையம். துளசி நாடக மன்றம், செய்யாறு சுகர்மில் அடுத்த அனப்பத்தூர் ஏரிக்கோடி. யாகசேனி கட்டைக்கூத்து, வேலூர் அடுத்த சின்ன அல்லாபுரத்துல பாரதம் போயிட்டு இருக்கு. மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த வேம்பூண்டி. ஆரணி சபரி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கம்மந்தாங்கல். ஆரணி சுமதி நாடக மன்றம், காட்பாடி அடுத்த எல்ஜி புதூர். சரஸ்வதி கட்டைக்கூத்தும் பாத்தீங்கன்னா இப்ப பாரதம் போயிட்டு இருக்கு. கண்ணமங்கலம் அடுத்த கொளத்தூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம சரஸ்வதி கட்டைக்கூத்துக்கு பாரதம் போயிட்டு இருக்கு. தர்ஷன் நாடக மன்றம், திருப்புலிவனம் அடுத்த ஆண்டித்தாங்கல். சக்தி கணபதி நாடக மன்றம், தெள்ளாறு அடுத்த கூடலூர். மகேஸ்வரி நாடக மன்றம், திண்டிவனம் அடுத்த கீழ் பஜார். வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், மழையூர் அடுத்த மேலச்சேரி. அசோக் நாடக மன்றம், திண்டிவனம் கிளியனூர் அடுத்த முருக்கம். ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், சேத்பட்டு வளத்தி அடுத்த ஆர்காம்பூண்டி. பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த சோழவரம் அடுத்த கடப்பந்தாங்கல். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செய்யாறு தொழுப்பேடு அடுத்த மோட்டூர்ல நாடகம். ஆரணி சக்தி நாடக மன்றம், திருக்கழுக்குன்றம் அடுத்த பெரும்பேடு. ஆரணி பத்மா நாடக மன்றம், சேத்பட் அடுத்த புதுமரக்கோணம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், பாகாயம் அடுத்த சித்தேரி. பூவரசன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த மேல் அருங்குணம். ஆரணி தனம் நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெருங்கடப்பத்தூர். மேல்வயலாமூர் குரு நாடக மன்றம், சேத்பட் அடுத்த கொத்தந்தவாடி. அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், வேலூர் அடுத்த ஊசூர் அடுத்த புத்தூர்.
புத்தூர்ல நாடகம். முத்தாலம்மன் நாடக மன்றம், செஞ்சி அடுத்த வெள்ளையம்பட்டு. இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். நாடக கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. இன்னும் எத்தனை பேர் ஊர்ல வந்து இன்னும் திருவிழாக்கு டேட் வைக்காம இருக்கீங்க, சீக்கிரமா வாங்க. ஏன்னா எல்லா மன்றங்களும் புக்கிங் ஆகிட்டே இருக்கு. சீக்கிரமா வாங்க. வைகாசி, ஆனி, ஆடி இந்த தேதியில திருவிழா பண்ணாதான் நாடக மன்றங்களுக்கும் நீங்க வாய்ப்பு கொடுக்க முடியும். சீக்கிரமா வாங்க. நாடக கலைக்கு எப்பவுமே வாய்ப்பு கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா அம்மு பார்த்திபன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.